நலம் காக்கும் நந்திதேவர் போற்றிகள். ஓம் அம்மையப்பன் வாகனனே போற்றி.
ஓம் அம்மையப்பன் வாகனனே போற்றி.
ஓம் அபிஷேக பிரியனே போற்றி.
ஓம் அபிஷேக பிரியனே போற்றி.
ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி.
ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி.
ஓம் இனியவனே போற்றி.
ஓம் இனியவனே போற்றி.
ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஈடில்லாதவனே போற்றி.
ஓம் ஈடில்லாதவனே போற்றி.
ஓம் உத்தமனே போற்றி.
ஓம் உத்தமனே போற்றி.
ஓம் ஊழியனே போற்றி.
ஓம் ஊழியனே போற்றி.
ஓம் எளியவனே போற்றி.
ஓம் எளியவனே போற்றி.
ஓம் ஏற்றம் தருபவனே போற்றி.
ஓம் ஏற்றம் தருபவனே போற்றி.
ஓம் ஐயனே போற்றி.
ஓம் ஐயனே போற்றி.
ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் கைலை காவலனே போற்றி.
ஓம் கைலை காவலனே போற்றி.
ஓம் கம்பீர உருவனே போற்றி.
ஓம் கம்பீர உருவனே போற்றி.
ஓம் சிவ தூதனே போற்றி.
ஓம் சிவ தூதனே போற்றி.
ஓம் சிவ புத்தானே போற்றி.
ஓம் சிவ புத்தானே போற்றி.
ஓம் நம்பினோர் நல்வாழ்வே போற்றி.
ஓம் நம்பினோர் நல்வாழ்வே போற்றி.
ஓம் நந்திகேஸ்வராய போற்றி போற்றி போற்றியே.
ஓம் நந்திகேஸ்வராய போற்றி போற்றி போற்றியே.
ஓம் சிவபெருமான் போற்றிகள். ஓம் அப்பா போற்றி.
ஓம் அப்பா போற்றி.
ஓம் ஆரூரா போற்றி.
ஓம் ஆரூரா போற்றி.
ஓம் இறைவா போற்றி.
ஓம் இறைவா போற்றி.
ஓம் ஈஸ்வரா போற்றி.
ஓம் ஈஸ்வரா போற்றி.
ஓம் உயிரே போற்றி.
ஓம் உயிரே போற்றி.
ஓம் ஊழியே போற்றி.
ஓம் ஊழியே போற்றி.
ஓம் எழிலா போற்றி.
ஓம் எழிலா போற்றி.
ஓம் ஏகாந்தா போற்றி.
ஓம் ஏகாந்தா போற்றி.
ஓம் ஐயா போற்றி.
ஓம் ஐயா போற்றி.
ஓம் ஒப்பில்லா போற்றி.
ஓம் ஒப்பில்லா போற்றி.
ஓம் ஓங்கொழியே போற்றி.
ஓம் ஓங்கொழியே போற்றி.
ஓம் ஔஷதமே போற்றி.
ஓம் ஔஷதமே போற்றி.
ஓம் கைலை மலையானே போற்றி.
ஓம் கைலை மலையானே போற்றி.
ஓம் கைலை நாதனே போற்றி.
ஓம் கைலை நாதனே போற்றி.
ஓம் நமசிவாய போற்றி.
ஓம் நம சிவாய போற்றி.
ஓம் சிவ சிவ போற்றி.
ஓம் சிவ சிவ போற்றி.
ஓம் சங்கரா போற்றி.
ஓம் சங்கரா போற்றி.
ஓம் சமத்தீஸ்வரா போற்றி போற்றி போற்றியே.
ஓம் சமதீஸ்வரா போற்றி போற்றி போற்றியே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஹரஹர நம பார்வதிபதியே ஹரஹர மகாதேவ.
இங்கிட்டு எடு.
காவாய் கனக திரளை போற்றி, கைலை மலையானை போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூறு ஆனாய் போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாய வாழ்க, நாதன்தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஈசனடி வாழ்க, எந்த அடி வாழ்க, மாய பிறப்பருக்கும் மன்னனடி வாழ்க. ஓம் நமச்சிவாய வணக்கம். ஓம் நந்தி பகவானை போற்றி, ஓம் கைலை நாதனை போற்றி, கைலை காவலனை போற்றி. ஓம் சிவ சிவ சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அம்மா எனக்குமா?